Hi friends, sundar c அவரோட அட்டகாசமான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அவர் யார் கூட திரும்ப கூட்டணி வைக்காரு கேட்டால் நீங்களே அசந்துவீங்க. வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். sundar c படம்னாலே காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. மக்கள் அவர்கிட்ட அதான் எதிர்பார்க்காங்க. அதை அவர் நிறைவேற்றவும் செய்வார் பார்த்துக்கோங்க. அவர் படத்தில் டைமிங் காமெடி, அப்புறம் அப்பப்போ கிளாமர் கொஞ்சம் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி தாங்க. ஹாரராக இருக்கட்டும் சரி, காமெடியாக தான் எடுப்பார். எல்லாமே காமெடி சப்ஜெக்டாக தான் எடுப்பார். ஸோ இவருக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் பட்டாளமே இருக்குது. எல்லாமே காமெடி எதிர்பார்க்குற பட்டாளம் பார்த்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் கலகலப்பு பார்த்துருப்பீங்க. வயிறு வலிக்க அளவுக்கு இந்த படத்தில் சிரிப்பு இருக்கும், காமெடி இருக்கும். அப்படி ஒரு நகைச்சுவை இந்த படம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம sundar c அவங்க வந்து வடிவேல் கூட கூட்டணி வைக்கிறாங்க. வேறு லெவலாக இருக்க போகுது. ஏற்கனவே sundar c vadivelu தலைநகரம் அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. செம்ம காமெடியாக இருக்கும். இப்போ அதே கூட்டணி மறுபடியும் ஜாயின் ஆகுது. இடையில சில பேர் சொல்லியிருக்கலாம் வடிவேலுக்கும் sundar cக்கும் சின்ன சின்ன பிரச்சனை அப்படின்னு. அதெல்லாம் முறியடிக்கிற வகையில் இப்போ இந்த போஸ்டர்ஸ்லாம் வெளியாக இருக்குது. இந்த படம் வேறு லெவலாக இருக்கும். இது ஒரு காமெடி கேங்ஸ்டர் படம் அப்படின்னு சொல்கிறாங்க. vadivelu sundar c ஒரு கேங்ஸ்டர் படமாக அதை எடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் காமெடி கலந்து எடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்காங்க. படத்துக்கு டைட்டில் கூட வச்சுருக்காங்க. கேட்டாலே செம்ம சிரிப்பாக இருக்குது. gangers அப்படின்னு வச்சுருக்காங்க. படத்தோட போஸ்டர்ஸ் எல்லாமே பார்க்கும்போதே சிரிப்பாக இருக்குது. இந்த படம் வந்தால் எப்படி இருக்கும், இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு மக்கள்லாம் காத்துட்ருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை. யாருக்கெல்லாம் sundar c அந்த காமெடி படத்தை எதிர்பார்க்கீங்களோ அவங்களாம் கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கொஞ்சம் மறக்காமல் அமைக்கிறங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 நன்றி.